எனதன்பு ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்க. மேச ராசி நேயர்களே, மேச ராசிங்கிறது வந்து காலச்சக்கரத்தில் முதல் ராசியாக இருக்குதுங்க. இது நெருப்பு ராசி வகையை சார்ந்ததுங்க. இது தைரியம், தலைமைத்துவம், ஆர்வம், உறுதிப்பாடு போன்ற குண அதிசயங்களை கொண்ட ராசியாக விளங்குதுங்க. செவ்வாய் கிரகம் இந்த ராசியை ஆட்சி செய்வதால் மேலும் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்ட காரியங்களெல்லாம் நடக்க போகுதுங்க. அதனால் உங் நீங்கள் பயன்படுத்தக்கூடியது அதிர்ஷ்ட நிறமாக சிவப்பு நிறம் ஆகுங்க. மேச ராசியோட முக்கிய அம்சம் குண அதிசயங்கள் எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, மேச ராசிக்காரர்களாக நீங்கள் தைரியமானவர்களாக இருப்பீங்க, முன்னோடி மனப்பான்மை கொண்டவர்களாக இருப்பீங்க, உறுதியானவர்கள், உங்களால் மிகவும் ஆற்றல் வாய்ந்தவர்கள் மற்றும் ஆர்வத்துடன் செயல்படக்கூடியவங்க நீங்கள் தாங்க. ஆட்சி கிரகம் என்னன்னு பார்த்தோம்னா செவ்வாய் கிரகம் மேசம் ராசியை ஆளும் ராசியாக இருக்குதுங்க. அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னா மேச ராசிக்காரர்களுக்கு சிவப்பு நிறம் அதிர்ஷ்டமான கருதப்படுதுங்க. இது ஆற்றலையும் ஆர்வத்தையும் குறிக்குதுங்க. ராசியின் குறியீடு அப்படின்னா மேச ராசியோட குறியீடு ஆட்டுக்குட்டிங்க. நட்சத்திரம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா மேச ராசியில் வந்து அஸ்வினி, பரணி மற்றும் கிருத்திகை நட்சத்திரத்தில் முதல் பாதம் ஆகியவை இருக்குதுங்க. மேச ராசிக்காரருடைய உடல் மற்றும் மன ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னா, இந்த நேரத்தில் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தில் கவனம் தேவைங்க. தகுந்த பரிகாரத்தை மேற்கொள்வது நல்லதுங்க. பரிகாரம் என்னன்னா சனி பகவானுக்குரிய பரிகாரங்களை மேற்கொள்வதால் உங்களுக்கு சனி பெயர்ச்சியின் கடினமான காலத்தை கடக்கறக்கு ஏற்ற நல்ல நேரம் வரக்கு யோகமாக இருக்குங்க. மேச ராசிக்காரர்களாகிய நீங்கள் வெள்ளை மனமும் பிள்ளை குணமும் கொண்ட நீங்கள் எடுத்த காரியத்தை முடிக்காமல் உறங்க மாட்டீங்க. எல்லோரையும் எளிதில் நம்பும் நீங்கள் எளிதில் அமைதியை விரும்புவீங்க. இதுவரை உங்கள் ராசிக்கு லாப வீட்டில் அமர்ந்த சனி பகவான் இப்போது திருக்கணிக பஞ்சாங்கப்படி விரய சனியாக, அதாவது ஏழரை சனியில் தொடக்கமாக இருக்கிறாருங்க. ஏழரை சனியாக இருந்தாலும் நல்ல பலன்களையே தருவாருங்க. இப்போ ராசிக்கு பன்னெண்டாவது இடத்துல மறைவதால் தடைபட்டு கொண்டிருந்த பல காரியங்கள்லாம் இனி விரைவில் முடிந்து காட்டும் நல்ல நேரமாக இருக்குதுங்க. ஏழரை சனி தொடங்குதே அப்படிங்கிற உங்களுக்கு பதட்ட வேண்டாங்க. தற்சமயம் விரய வீட்டில் வந்து அமரும் சனி நிச்சயம் உங்களுக்கு யோக பலன்களை தருவாருங்க.
தம்பதிக்குள் நெருக்கம் அதிகமாகுங்க. பிள்ளைகள் பொருட்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீங்க. திருமணம், சீமந்தம், காதுகுத்து போன்ற சுப செலவுகள் அதிகமாகுங்க. ஆன்மீகவாதிகள், மகான்கள், சித்தர்கள் ஆசி கிடைக்குங்க. சனி பகவானினுடைய பார்வை பலன் என்னன்னு பார்த்தோம்னா, சனி பகவானின் ஆறாம் வீட்டை பார்ப்பதாலேங்க வட்டிக்கு வாங்கிய கடனின் ஒரு பகுதியை பைசல் செய்வீங்க. உடன் பிறந்தவர்களால் ஆதாயம் உண்டுங்க. மறைமுக எதிரிகளை இனங்கண்டறிவீங்க. வழக்கில் திருப்பம் ஏற்படுங்க. தாய் வழியில் சொத்து வந்து சேருங்க. சனி பகவானின் உங்களில் ரெண்டாம் வீட்டை பார்ப்பதாலேங்க பணப்புழக்கம் திருப்திகரமாக இருக்குங்க. சொன்ன சொல்லை காப்பாற்ற போராடி வேண்டியது இருக்குதுங்க. வீண் பேச்சை குறைத்து கொள்வது நல்லதுங்க. பார்வை கோளாறு வரக்கூடுங்க. உறவினர்கள் மதிப்பாருங்க. சனி பகவானின் உங்களின் ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதாலேங்க தந்தையாரிடம் உடல் நலத்தில் கவனம் செலுத்துவது நல்லதுங்க. மேசம் ராசியில் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாகிய நீங்கள் அதிபதியான சுக்கிரனின் ஆதிக்கத்தை மேசராசியின் அதிபதியான செவ்வாயின் குணங்களையும் பெற்றிருப்பீங்க. நீங்கள் பெரிய மனத்துக்கம் சிறிய குணத்திற்கு சொந்தக்காரர்களாக இருப்பீங்க. கண்களால் பேசி மனதை கவரும் நீங்கள் கவர்ச்சியான சிரிப்பு, நல்ல குணங்களும் அவர்களுக்கு சுற்றியுள்ள ஈர்க்கும் தன்மையும் கொண்டவங்க நீங்கள் தாங்க. மேசம் ராசி அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாகிய நீங்கள் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணும் நல்ல நாளாக இருக்குதுங்க. வாடிக்கையாளர் அதிகரிப்பாருங்க. விற்பனை உயருங்க. பழைய கடன் அடையுங்க. நெருக்கடி நீங்குங்க. மேசம் ராசிக்காரர்கள் உங்களின் வேகமான செயல்பாட்டால் உத்வேகம் அதிகரிக்குங்க. வெற்றி பெறுவதற்கு நேரத்திற்கு ஏற்ப ஐடியாக்களை மாற்றிக்கொள்வீங்க. உங்கள் பார்வையை இது விசாலமாக்குங்க. உங்கள் செயல்பாடு விரிவடையுங்க. உங்களின் பர்சனாலிட்டி மேம்படுங்க. அறிவு வளரும். ம பணத்துக்கு முக்கியத்துவத்தை நீங்கள் நன்கு அறிவீங்க. எனவே இன்று நீங்கள் சேமிக்கும் பணம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்கள் எந்த சிரமத்திலும் வெளியேறினாலும் மாலையில் விருந்தினர்கள் வருகை புரிவாங்க. உங்கள் துணைவருடன் உணர்வு ரீதியாக பிளாக்மெயில் செய்வதை தவிர்த்திடுங்க. இலவச நேரத்தில் நீங்கள் இந்த நாளில் எந்த விளையாட்டையும் விளையாடலாங்க. ஆனால் இந்த நேரத்தில் ஒருவித சம்பவம் ஏற்பட வாய்ப்புள்ளதுங்க. எனவே கவனமாக இருங்க. இன்று உங்களிடையே வாக்குவாதம் நடக்கக்கூடும். இன்று உங்கள் ஆளுமை மக்களை ஏமாற்றக்கூடும். எனவே நீங்கள் உங்கள் ஆளுமையில் சாதகமாக மாற்றங்களை செய்ய வேண்டியிருக்குங்க.
இதற்கான பரிகாரம் என்னன்னு பார்த்தோம்னா விஷ்ணு அல்லது சிவன் கோயிலுக்கு சூரிய பொருட்களை கோதுமை, முழு பயிறு, வெல்லம், சேமியா, சிவப்பு துணி, குங்குமம் நன்கொடை செய்வதாலேங்க காதல் வாழ்க்கையில் அன்பை அதிகரிக்குங்க. மேசம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் மனம் மற்றும் நன்கொடை கல்வியுடன் உடற்கல்வியும் தேவைங்க. அப்போதுதான் எல்லா வகையிலும் வளர்ச்சி அமையும். ஆரோக்கியமான மனம்தான் உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்கும் என்பதால் நினைவில் வைத்திடுங்க. கடந்த காலத்தில் நீங்கள் முதலீடு செய்த பணத்தில் பலனை இன்று சிறப்பாக பயனடைவீங்க. உங்கள் பிரச்சனைகள் குடும்ப உறுப்பினர்களுடன் பகிர்ந்து கொள்வதன் மூலம் நீங்கள் லேசான உணர்வீங்க. ஆனால் பல முறை உங்கள் முக்கியத்துவத்தை உங்கள் குடும்ப உறுப்பினர்களிடம் சொல்லவில்லைங்க. நீங்கள் இதை செய்யக்கூடாதுங்க. இதை செய்வதால் மூலம் சிக்கல் இனி அதிகரிக்காதுங்க. எதிர்பாராத நடக்கும் கொந்தளிப்பின் மத்தியில் இன்று நீங்கள் உங்களுக்காக போதுமான நேரம் பெறுவீங்க. உங்களுக்கு பிடித்த விஷயங்களை நீங்கள் செய்து முடிப்பீங்க. உங்கள் துணை உண்மையிலேயே ஒரு தேவதை தான். அதன் நீங்கள் இன்று உணர்வீங்க. உங்கள் தகுதிகள் உங்களை இன்றைய மக்கள் மத்தியில் பாராட்ட தகுதியுடையவராக ஆக்குவீங்க. உங்கள் உறுதியான தினசரி ஏற்பாடுகளை நன்கு செய்வீங்க. மேச ராசி நேயர்களுக்கு இன்று நல்ல நாளாகவும் அதிர்ஷ்டகரமான நல்ல நற்செய்தி கிடைக்கும் நாளாகவும் இருக்குதுங்க. நன்றி, வணக்கம்.